ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். திங்கட்கிழமை மகிழ்ச்சியான செய்தியை சொல்லணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அப்படி எதுவும் நடக்கவே இல்லைங்கிறதான் ஆதங்கமா இருக்கு. படம் போறதுக்கு முன்னாடி நம்ம நாட்டுக்கு என்னதான் ஆச்சுங்கிற மாதிரி ஒரு வசனம் வரும். அப்படிதான் கேட்க தோணுது, தமிழ்நாட்டுக்கு என்னதான் ஆச்சுன்னு. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல மூன்று அரசியல் கொலைகள் வந்து தமிழ்நாட்டுல வந்து நிகழ்ந்திருக்கு. கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பத்மநாபன், இவர் அதிமுக நிர்வாகி, இருபத்தஞ்சாவது வார்டு அவைத்தலைவராகவும் இருந்திருக்காரு. இவரு புதுச்சேரியில ஒரு கோயில் திருவிழாவாக வந்திருக்காரு. பாகூருக்கு வந்துட்டு அங்கிருந்து ரங்கா அவருடைய நண்பரோட திரும்பி போற வழியில ஒரு கார்ல வந்த ஒரு கும்பல் வந்து அந்த வண்டி, அவங்க போன வண்டி இடிச்சு வந்து தள்ளியிருக்காங்க. அப்ப நிலை தடுமாறி பத்மநாபன் கீழே விழுந்திருக்காரு. கார்ல இருந்து இறங்கின கும்பல் அருவாள் எடுத்துட்டு சரமாரியா பத்மநாபன் அங்கேயே வந்து வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. என்ன காரணம்னு இப்ப காவல்துறை வந்து சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கடலூர்ல நடந்த ஒரு கோயில் திருவிழா அப்ப பாஸ்கர்னு ஒருத்தர் நடனம் ஆடினாராம். அப்ப அவர் பாஸ்கருடைய நடனத்துக்கு பத்மநாபன் உள்ளிட்ட பல பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தகராறுலாம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
அப்ப பாஸ்கர் படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு. அதனால க-, படுகொலையில பத்மநாபனுக்கும் தொடர்பு இருக்குங்கிறதுனால ஜெயிலுக்கெல்லாம் போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் தான் ஜாமீன்ல வெளியே வந்திருக்காருன்னு சொல்றாங்க. இப்ப பாஸ்கருடைய ஆட்கள் தான் பத்மநாபனை படுகொலை பண்ணியிருக்குங்கிற கோணத்துல காவல்துறை விசாரணை போய்கிட்டு இருக்கு.
ம். அதே மாதிரி இன்னொரு கொலையும் வந்து நடந்திருக்கு. அஹ் கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு, அந்த திருவட்டாறு நகர இளைஞரணி காங்கிரஸ் தலைவரா இருக்காரு ஜாக்சன் அப்படிங்கிறது. அவரோட மனைவி உஷா ராணி, அவங்க வந்து காங்கிரஸ் கவுன்சிலராகவும் இருக்காங்க. இவரோட தரப்புக்கும் ராஜ்குமார் அப்படிங்கிறவரோட தரப்புக்கும் ஒரு முன்விரோதம் இருந்திருக்கு. போன ஆண்டு வந்து இந்த ஜாக்சனோட காரை வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காங்க அந்த ராஜ்குமாரோட ஆட்கள். அப்பவே வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காரு. கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்க சொல் வா- வாபஸ் வாங்க சொல்லி ராஜ்குமார் தொடர்ந்து மிரட்டிட்டே இருந்திருக்காரு ஜாக்சனை. அதுல வந்து இப்ப என்ன நடந்திருக்குன்னா, இதே மாதிரி இரவு அவர் வீடு திரும்பிட்டு இருக்கும்போது வழிமறிச்சு அஞ்சு பேர் வந்து கத்தியால சரமாரியா அவரை வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்க குடும்பத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வந்து அவருக்கு கொலை மிரட்டல்லாம் இருந்துட்டு தான் இருந்தது. இதை பத்தி நாங்க திருவட்டாறு போலீஸ்க்கெல்லாம் சொல்லியிருந்தோம். அவங்க எதையுமே கண்டுக்காம அலட்சியமா விட்டதுனாலதான் இந்த கொலை வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க.
ம்.
அஹ் இதுவும் முன்விரோதம் காரணமாக நடந்திருந்தாலும் போலீஸோட அலட்சியம் இதுல முக்கியமான விஷயமா இருந்திருக்கு.
இது ரெண்டாவது கொலை. மூணாவது கொலை என்ன நடந்திருக்குன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் நடந்திருக்கு. சிவகங்கை மாவட்டத்துல மாவட்ட அந்த கூட்டுறவு பிரிவு பாஜக நிர்வாகியா இருந்திருக்காரு செல்வகுமார். இவர் வந்து நேத்து சிவகங்கை இளையாங்குடி அந்த போற ரூட்ல போயிட்டு இருந்தப்ப மர்ம நபர்களால தடுத்து நிறுத்தப்பட்டு வண்டியிலிருந்து அவரை கீழே இறக்கி அருவாளால வெட்டி படுகொலை வந்து செஞ்சிருக்காங்க. அப்ப காவல்துறை எதுக்காக இந்த கொலை நடந்ததுன்னே தெரியல, நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம்னு வந்து சொல்றாங்க. ஐந்து தனிப்படை அமைச்சு அந்த மர்ம நபர்களை தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப மூன்று கொலைகள், மூன்று கொலைகளையுமே கிட்டத்தட்ட எல்லாருமே அரசியல்ல ஏதோ ஒரு வகையில தொடர்பு இருக்கிறாங்க, நிர்வாகியா வந்து செயல்பட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்ப முன்விரோதம் காரணமா அந்த கொலையெல்லாம் நடந்திருந்தாலுமே இது அரசாங்கத்துக்கு தெரியும், உளவுத்துறைக்கு வந்து தெரியும், அந்த அலட்சியம் காரணமா நடந்திருக்குன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
அன்புமணி அதான் அறிக்கையாவே கொடுத்திருக்காரு.
ம். அன்புமணி என்ன சொல்றாருன்னா, பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் தான் இருக்கும். இந்த சனிக்கிழமை இரவுல இருந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் உள்ள மூணு கொலை நடந்திருக்கு. அப்படிங்கும்போது இது அரசோட ஒரு சட்டம் ஒழுங்கு தோல்வி தான், அதனால தமிழ்நாடு அரசு பதவி விலகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஹ் இதுல வந்து முன்விரோதம், பழிக்கு பழி இப்படிலாம் சொல்லி தப்பிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் அரசியல்வாதியா இருக்காங்கன்னா அவங்களுக்கு முன்விரோதம் இருக்கலாம், அதனால நீங்க பாதுகாப்பு கொடுக்காம விட்டதுதான் இதுக்கான காரணம் அப்படிங்கிறது அன்புமணி ராமதாஸ் சொல்றது. ஒரு பக்கம் அந்த மாதிரி கொலை நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து போதையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா காசிமேட்ல ஒரு பதினேழு வயது சிறுவன் போதையில கத்தியால இன்னொரு சிறுவனை தாக்குற வீடியோவும் போயிட்டு இருக்கு.
ம்.
என்னதான் நடக்குது தமிழ்நாட்டுலங்கிறது அன்புமணியோட கேள்வியா இருக்கு.
அது என்ன சொல்றாரு, உங்களால சட்டம் காக்க முடியும்னு ஆட்சியில் இருக்கிற ரிசைன் பண்ணிட்டு போங்கன்னா கடுமையான சொற்களை தான் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீரும் சிறப்புமா இருக்கு, இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்குல முதன்மையான மாநிலம்னா தமிழ்நாடு தான், இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம் முன்விரோதம் தான், அதுக்கும் அரசுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைங்கிறத நான் சொல்லிக்கிறேங்கிறத சொல்லியிருக்காரு சட்டத்துறை அமைச்சர்.
ம். அவரு வந்து ஆஹ் வன்முறை நடந்தாதான் சட்ட ஒழுங்கு, இதெல்லாம் கொலையெல்லாம் வராதுங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு.
சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கான்.
இன்னொரு வேற அவர் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு, மக்கள் தொகை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வர்றதுனால இந்த மாதிரியான சம்பவங்களும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குங்கிறது ஒரு அமைச்சரோட பதிலா இருக்கு.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டது. இது வரைக்கும் பதினெட்டு பேரை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. இப்ப கூடுதலா மூணு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. விக்னேஷ், விஜயன், முகிலன்கிறவங்க. இவங்க வந்து அந்த கொலையாளிகளுக்கு ஆயுத உதவி, அப்புறம் பாம்பெல்லாம் அப்படி தயாரிக்கிறதெல்லாம் சொல்லிலாம் கொடுத்துருக்காங்களாம்.
ம்ஹும்.
இப்ப காவல்துறை இந்த மூணு பேரை கைது பண்ணிருக்காங்க. மொத்தம் ஆம்ஸ்ட்ராங் கொலையில இது வரைக்கும் இருபத்தோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ரெண்டு பெண்கள், அஞ்சலை அப்புறம் மலர்கொடி, அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகியா இருந்தவங்க. இப்ப இவங்க எல்லாருடைய சொத்துக்களையும் முடக்கலாமாங்கிற அளவுக்கு காவல்துறை விசாரணை போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சொத்துக்கள் விவரத்தையும் எடுத்துட்டு இருக்கிறதா தகவல்லாம் வந்து வெளியாகிருக்கு.
ம். இத்தனை ரவுடிகள் இருக்காங்கிறது இந்த கொலைக்கு அப்புறம் நமக்கு வந்துகிட்டே இருக்காங்க வெளியே. இதெல்லாம் முன்னாடியே கண்காணிச்சிருந்தாங்கன்னா இந்த கொலையே நடந்திருக்காது.
ஆமா, இந்த மாதிரி அரசியல் முன்விரோத கொலையா நடந்துகிட்டு இருக்கப்ப பணத்துக்காகவும் கொலைகள் நடக்கும். அந்த மாதிரி கொலைகளும் நடந்துட்டு தான் இருக்கு தமிழ்நாட்டுல. அதிர்ச்சிகரமா இருக்கு இப்பெல்லாம் கேட்கிறப்பவே.
ம்.
அஹ் சென்னை எம்ஜிஆர் நகரை சேர்ந்தவங்க விஜயா, எழுபத்தெட்டு வயசாவது இந்த பாட்டிக்கு. எழுபத்தெட்டு வயசுலயுமே அஹ் கூலி வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க, கட்டிட தொழிலாளியா வந்து இருந்திருக்காங்க, ஹோட்டல்லாம் போய் சர்வரெல்லாம் வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. அஹ் இந்த பாட்டிக்கு ஒரே ஒரு மகள் லோகநாயகி. ஆஹ் லோகநாயகியோட மகள்கள் அடிக்கடி பாட்டியை பார்க்க வருவாங்க. லோகநாயகி தனியா வந்து வச்சுட்டு இருந்திருக்காங்க. பாட்டியை பார்க்க வரப்ப பாட்டி வந்து இல்லவே இல்லை.
ம்.
அதனால லோகநாயகி என்ன பண்ணிருக்காங்க, வேலை செய்யறதுலாம் தேடிருக்காங்க. அப்புறம் காவல் நிலையத்திலையும் புகார் கொடுத்துருக்காங்க. காவலர் வந்து விசாரணையில இறங்குனப்பதான் ரொம்ப அதிர்ச்சிகரமா தகவல் வந்து வெளியாயிருக்கு. அஹ் விஜயா அந்த பாட்டிக்கு பக்கத்து வீடு பார்த்திபன். பார்த்திபன் வேலை வெட்டிக்கே போகாத ஒரு நபராம். எப்பப்பெல்லாம் உதவி தேவையோ அஹ் விஜயா பாட்டிகிட்ட கேட்பாங்கன்னா, விஜயா பாட்டி இல்லாம எல்லாமே செஞ்செல்லாம் வந்து கொடுப்பாங்களாம்.
ம்ஹும்.
எப்ப பணத்தை வேணாலும் வந்து கொடுப்பாங்களாம். ஒரு கடத்துல பணத்தை வந்து கேட்டிருக்காங்க பார்த்திபன், பணம்லாம் கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கு பாட்டி, விஜயா பாட்டி. அது இல்லாம ஏற்கனவே நான் கொடுத்த பணத்தெல்லாம் திருப்பி கொடுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. உடனே கொடுத்த பணத்தையெல்லாம் நீ திருப்பி கேட்பீங்களா, அதுவும் பணம் கொடுக்க மாட்டேங்களா சொல்லுவீங்களான்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை வந்து கழுத்தை நெரிச்சு கட்டையால அடிச்சு அந்த பாட்டியை வந்து படுகொலை செஞ்சிருக்காங்க. படுகொலை செஞ்சது மட்டும் இல்லாம உடல் பாகத்தெல்லாம் துண்டு துண்டா வெட்டி அடையாறுல தூக்கி வந்து வீசிருக்காங்க. அது இல்லாம காவலர்கள் தேட வர்றப்ப பார்த்திபன் ரொம்ப அதிகமா உதவி எல்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
பாட்டி எல்லாரும் உதவி பண்ணுவாங்க, சொல்லுங்க நான் என்ன செய்யணுங்கிற மாதிரி இந்த மாதிரி நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஓவர் ஆக்டிங் பண்ணப்பே காவல்துறை ஒரு நாள் சந்தேகம் வந்திருக்கு. அப்புறம் சிசிடிவில எல்லாம் பார்த்தோன்னே பார்த்திபன் தான் விஜயா அவங்க வீட்டுல இருந்து ஒரு மூட்டை எடுத்துட்டு வெளியில போறது எல்லாமே பதிவாயிருச்சு. அவர் விருதுநகர்ல தங்கச்சியிலேயே பதுங்கி இருக்காரு.
ம்ஹும்.
இப்ப காவல்துறை வந்து விருதுநகர்ல பார்த்திபன் இந்த கொலைக்கு உடந்தையா இருந்திருக்காங்க. பார்த்திபனோட மனைவி சங்கீதா, இப்ப ரெண்டு பேரையும் காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பார்த்தா உதவி பண்றதே தப்புங்கிற மாதிரிதான் வந்து தெரியுது. பண உதவி பண்ணா ஏதோ ஏடிஎம் விஷயமா நினைச்சுப்பாங்க போல இருக்கு.
ம். ஆமா, உதவி பண்றவங்களுக்கே இப்படி ஒரு விஷயத்த பண்ணணும்னு எப்படி அந்த மனசுலலாம் தோணுதுன்னு நமக்கு அஹ், தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே மாதிரி இதை விட ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் வந்து நாமக்கல்ல நடந்திருக்கு. ஒரு பத்து வயது சிறுமி அஹ், திருச்செங்கோட்டுல அவங்க வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல வந்து அந்த அஹ், பக்கத்து வீட்டுக்காரர் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்காராம், செந்தில்குமார்னு ஒருத்தன் இருந்திருக்கான். அவன் வந்து அந்த குழந்தைய கழுத்தா கழுத்துல அறுத்திருக்கான் அருவாளை வச்சு. எப்படி இதை பண்ணாங்கிறதே நினைச்சு பார்க்கவே கொடூரமா இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு அந்த குழந்தையோட சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டுல இருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்களையும் வெட்டியிருக்கான் அந்த செந்தில்குமார் அப்படிங்கிறவன். இதுல அவங்க வீட்டுல என்ன சொல்றாங்க, அந்த குழந்தையோட வீட்டுல விளையாட தான் போறேன்னு சொல்லிட்டு போனா இப்ப இப்படி வந்திருக்கா, இவன் என்ன பண்ணானே தெரியல அப்படின்னு புலம்புறாங்க. அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, இவனுக்கு மனநல பிரச்சனை இருக்கு, அதனாலதான் இப்படி பண்ணிட்டான்லாம் சொல்லி பொய் சொல்லி மறைக்க பாக்குறாங்க. அவங்க வீட்டுல அவங்க வீட்டுல ஒருத்தர் மேல கூட இந்த வெட்டு விழுகல. அப்பெல்லாம் அவங்க அந்த குழந்தைய கொலை பண்ணும்போது அவன் அங்கதான் இருந்திருக்கான், அவங்க அம்மாவும் அங்கதான் இருந்திருக்காங்க, அவங்க மேலலாம் எந்த வெட்டுமே படலை. அப்படிங்கும்போது அவனுக்கு எப்படி மனநல பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க? இன்னொன்னு ஐடி கம்பெனில வேலை பார்க்கறான், அவனுக்கு எப்படி வேலை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவனை வந்து கைது பண்ணணும், அவனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க அந்த பகுதி மக்கள். இப்படியான கொடூரங்களும் தமிழ்நாட்டுல வந்து நடந்துட்டு இருக்கு.
தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற புதுச்சேரி ஒரு மூன்றரை வருஷமாவே ஒரு முழு நேர ஆளுநரை நியமிக்கவே கிடையாது.
ம்.
பகுதி நேர ஆளுநர்கள் மட்டும் தான் டீல் பண்ணிட்டு இருந்தாங்க புதுச்சேரிய பொறுப்பு ஆளுநர்கள். கிரண்பேடிக்கு அப்புறம் வந்தாங்க தமிழிசை சவுந்தரராஜன், அதன் பிறகு சி பி ராதாகிருஷ்ணன், எல்லாருமே கூடுதல் பொறுப்பை தான் பாண்டிச்சேரி கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்பதான் முழு நேர ஆளுநரை நியமிப்பீங்கன்னு சொல்லிட்டு இருக்க மக்களே வந்து கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்ப என்னன்னா அவங்க மக்களை குறைகளை தீர்க்கும் வகையில மத்திய அரசுல குடியரசுத் தலைவர் ஆளுநரை நியமனம் பண்ணிருக்காங்க.
ம். மக்களோட குறைகளை தீர்க்கிறாங்களா? சரி. ஆ.
கைலாசநாதன் இவர் வந்து குஜராத்ல முதல்வர் அலுவலகத்துல பதினெட்டு ஆண்டு காலம் வேலை பார்த்தவர், கூடுதல் முதன்மை செயலாளரா இருந்தவர்.
ம். ம். ஓ, யார்?
மோடி கூட எல்லாம் வேலை பார்த்திருக்காரு, கிட்டத்தட்ட மூன்று முதல்வர் கூட எல்லாம் வேலை பார்த்திருக்காரு.
ம்ஹும்.
முதல்வருக்கு ரொம்ப மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாம் வந்து சொல்றாங்க.
ம்ஹும்.
இப்ப ஜூன் மாசம் தான் ரிட்டையர் ஆனார் அவரு. அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிட்டையர் ஆயிட்டாரு.
ஓகே.
இருந்தாலும் கூடுதலா கொடுத்து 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 வேலை வாங்கிட்டு இருந்திருக்காங்க அவரை.
ஓ,
இதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, நான் வீட்டுக்கே போறேன்ப்பான்னு ரிட்டையர் ஆனவரை திருப்பி பிடிச்சு கொடுத்துருவாங்க.
உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃபை செட்டில் பண்றோங்கிற மாதிரி அப்படி சொல்ல முடியாது, கவர்னரா வந்து கொடுத்துருக்காங்க பொறுப்பு.
ஆமா சரி, குஜராத்தை சேர்ந்தவர்னா அதான் கிடையாது, அவர் கேரளாவை சேர்ந்தவர் கைலாசநாதன்.
ஆ. ஓகே.
தமிழ்நாட்டுல தான் படிச்சிருக்காரு. சென்னை பல்கலைக்கழகத்துல படிச்சுதான் இங்கிருந்து தான் வந்து ஐஏஎஸ் கோச்சிங் எல்லாம் போய் எழுதி ஐஏஎஸ் ஆபீசரா மாறி இருக்காரு.
ம் ம்.
குஜராத் கேடர்ல அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஓகே, அப்போ மோடியோட ஒரு மூணாவது நண்பரை நமக்கு தெரிய வந்திருக்காரு. ரெண்டு பேர் தான் இருக்கோம்னு நினைச்சோம். சரி, இன்னொரு ஆறு புதிய ஆளுநர்களை வந்து நியமிச்சிருக்காங்க குடியரசுத் தலைவர். ராஜஸ்தானுக்கு வந்து ஹரிபாவ் கிரு- கிஷன் ராவ் அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்காங்க. ஜிஷ்ணுதேவ் வர்மா வந்து தெலுங்கானாக்கு நியமிச்சிருக்காங்க. ஓம் பிரகாஷ் மாத்தூர் இவர் சிக்கிமோட ஆளுநரா நியமிக்கப்பட்டிருக்காரு. ஜார்க்கண்டுக்கு சந்தோஷ்குமார், அஹ், சத்தீஸ்கருக்கு ரமன் தேக்கா அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்காங்க. விஜய் சங்கர்ங்கிறவரை மேகாலயாவுக்கு நியமிச்சிருக்காங்க.
அதான் ஜார்க்கண்ட்ல இருந்து நம்ம சிபி ராதாகிருஷ்ணனை தூக்கி மகாராஷ்டிராவுக்கு போட்டுருவாங்க. அதான் எல்லாரும் உன்னிப்பா கவனிக்கிறாங்க.
ஆமா. ம்.
காரணம் என்னன்னா, மகாராஷ்டிரால இந்த வருடம் அக்டோபர் மாசம் அங்க தேர்தல் நடக்க போகுது. சிபி ராதாகிருஷ்ணன் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளா, அதிரடியான ஆளா, அதனாலதான் அங்க நியமிச்சிருக்கிறதா சொல்றாங்க பிஜேபி தரப்புல இருந்து.
ஓ, இப்ப தேர்தல் இன்னும் ஸ்ட்ரிக்டா நடக்கும். ஏற்கனவே தேர்தல் ஆணையம் பயங்கர ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
ம்
ம். தமிழ்நாட்டுல எந்த ஒரு பெரிய நல்ல செய்தியும் நடக்கலைங்கிற மாதிரி தானே பேசிட்டு இருந்தோம். ஒரு செய்தி நடந்திருக்கு. என்னன்னா, மேட்டூர் அணையில இருந்து பாசனத்துக்காக அஹ், தண்ணீர் திறந்து விட்டுருக்காங்க. அமைச்சர் கே என் நேரு போய் அதை திறந்து வச்சிருக்காரு. இதுல வந்து பன்னெண்டு டெல்டா மாவட்டங்கள் பதினாறா பதினாறு லட்சம் ஏக்கர் நிலம் வந்து பயனடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, போன முதலை முதலமைச்சர் போனாரு, அப்படி தட்டோட வீசின வீடியோக்கள்லாம் பார்த்தோம்.
ம். வீடியோ போட்டாரு அப்படியே பூவை. இந்த வாட்டி அமைச்சர் அனுப்பிச்சு வச்சுட்டாரு போல. ம்.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நிதி ஆயோக் கூட்டத்துல முதல்வர்கள் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
தமிழ்நாடு முதல்வர்கள்லாம் கலந்துக்கவே கிடையாது. மம்தா நான் போய் என்னோட குறைகள்லாம் சொல்லுவேன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் அவங்களையும் மைக் ஆஃப் பண்ணிட்டு வெளியே அனுப்புனதுனால வந்து பொங்கிக்கிட்டு இருந்தாங்க.
ஆனா நிர்மலா சீதாராமன் மைக் ஆஃப் பண்ணல அப்படின்னாங்க. ம்.
ஆமா, இப்ப என்னன்னா பாஜக முதல்வர்கள் கூட்டம் வந்து நடந்திருக்கு, மோடி நட்டா வந்து தலைமையில.
ஆமா. ஆ.
அந்த முக்கியமா என்னன்னா, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த முதல்வர்கிட்ட எப்ப பிரதமர் மோடி பேசுவாரு பேசுவாருன்ட்டு, அந்த முதல்வர் ஒரு ஒரு வழியா சந்தி சந்திச்சிருக்காரு பதினெட்டு மாசம் கழிச்சு.
ம். ம்.
பிரேன் சிங்.
மணிப்பூர் முதல்வர்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மூன்றாம் தேதி மணிப்பூர்ல கலவரம் வெடிக்க ஆரம்பிச்சது. பெண்களால் நிர்வாணமா இழுத்து செல்லப்பட்டாங்க. இருநூத்தி இருபது பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்காங்க. அறுபதாயிரம் குடும்பங்கள் வீடுகள் வந்து இழந்திருக்காங்க. இது வரைக்கும் மணிப்பூர்ல வன்முறை நிக்கவே இல்லை, நடந்துட்டே தான் இருக்கு. டெய்லியும் டெய்லியும் அங்க வந்து ரெண்டு மூணு பேர் இறந்துட்டே தான் இருக்காங்க. எப்பதான் பிரதமர் மோடி அங்க போவாரு, பிரேன் சிங் கூப்பிட்டு பேசுவார்ல எதிர்பார்த்துட்டு இருந்தோம்ல, இப்ப பாஜக முதல்வர்கள் கூட்டத்துல சந்திச்சு பேசியிருக்காரு அவரு. அப்பதான் அவருக்கு நேரமே ஒதுக்க முடிஞ்சிருக்கு பிரதமர் மோடிக்கு.
ம். ஆமா, அதுலயும் அந்த பாஜக முதல்வர்கள் கூட்டத்துல இன்னொரு சர்ச்சையும் வெடிச்சிருக்கு. என்னன்னா, யோகி ஆதித்யநாத் இந்த யூபில அவரை காலி பண்றதுக்கான வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அவர் வந்திருந்தாரு. அவர் வரும்போது அமித்ஷா வராரு, அவருக்கு அவர் வணக்கம் வைக்கல. ராஜ்நாத் சிங் மட்டும்தான் வணக்கம் வைக்கிறாரு. மோடி வரும்போதும் அவர் கண்டுக்கவே இல்லை. ஸோ ஆர்எஸ்எஸ் அணிலாம் தனியா இருக்கு, நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங், அஹ் யோகி ஆதித்யநாத்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுமே போயிட்டு இருந்தது.
ம்
அதை தாண்டி மோடி அங்க பேசும்போது நம்ம மத்திய அரசு திட்டங்கள்லாம் விரைந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு. அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, மகாராஷ்டிரால ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த மராத்தா இடஒதுக்கீடு அரசு வேலையிலையும் கல்வி நிறுவனங்களையும் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாறப்போகுது. ஏன்னா மூணு மாசத்துல தேர்தல் வேற வருது அப்படிங்கிறதுனால ஏக்நாத் ஷிண்டே கவர்மெண்டால அதை என்ன பண்றதுனே தெரியல. அதனால அங்க புஜ்பால் அப்படிங்கிறவரு அஜித் பவார் அணியில இருந்து அமைச்சரா இருக்காரு. அவரை வந்து தூது அனுப்பி சரத்பவாரை கூப்பிட்டு வந்திருக்காரு ஏக்நாத் ஷிண்டே. எங்களுக்கு இந்த பிரச்சனை என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுனால சரத்பவார் ஏக்நாத் ஷிண்டேவை சந்திச்சு அஹ் இது தொடர்பா வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. பேச்சுவார்த்தை நடத்திட்டு வெளியே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மகாராஷ்டிராலையும் மணிப்பூர் மாதிரியே ஒரு விஷயம் நடக்குமோங்கிற பயம் இருக்கு.
ம்.
அஹ் ஏன்னா ரெண்டுமே ரெண்டு தரப்புமே கொஞ்சம் பதற்றமான சூழல் தான் இருக்கு. அங்கேயுமே ரெண்டு தரப்புக்கு இடையில தான் பிரச்சனை வந்தது. இங்க வந்து முதல்வர் ஒரு தரப்பை கூப்பிட்டு பேசுறாரு, அரசுல உள்ள மத்தவங்க இன்னொரு தரப்பை கூப்பிட்டு பேசுறாங்க. அதனால ரெண்டு பேருக்கும் பிரச்சனையாயிருமோன்னு பயமா இருக்கு. மணிப்பூர் மாதிரியே இதையும் மத்திய அரசு கண்டுக்காம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வட மாநிலங்கள்ல பருவமழை ஆரம்பிச்சிருக்கு. எல்லா இடங்கள்லயும் மழை வந்து பெருமழை வந்து பெஞ்சுக்கிட்டு இருக்கு. உத்தரகாண்ட்ல வெள்ளமே வந்திருக்கு. வெள்ளத்துல ஒரு நபர் அடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்ப அந்த படை வீரர்கள் அப்படியே குதிச்சு அவர் அப்படியே சேவ் பண்ணிட்டு வர வீடியோக்கெல்லாம் பயங்கர வைரல் ஆயிட்டு இருந்தது. பாக்குறவே நம்ம கூஸ் மூமெண்ட் மொமெண்டா தான் இருந்தது.
ம்.
அதே மாதிரி டெல்லியிலயுமே ரொம்ப கடுமையான மழை. இந்த ஓல்டு ராஜேந்திர நகர்ல ராவ் ஐஏஎஸ் அகாடமிங்கிற ஒரு அகாடமி செயல்பட்டு வந்திருக்கு. அந்த ஏரியா முழுக்கவே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த கோச்சிங் சென்டர் தான் நிறையாவே வந்திருக்கும். அந்த டுவெல்த் ஃபெயிலுங்கிற படத்துல அந்த மாதிரி.
ம்.
அதுல என்ன நடந்திருக்குன்னா, அந்த மழை வெள்ளத்துல மழைநீர் வடிகால் பணிகள் அந்த இதெல்லாம் வந்து உடஞ்சு அந்த ஐஏஎஸ் அகாடமிக்குள்ள பூந்து இப்போ மூன்று மாணவர்கள் வந்து பலியாயிருக்கிற சம்பவம் டெல்லி மட்டும் இல்ல, எல்லாமே அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. ஏன்னா மாணவர்களுக்கே டெல்லியில பாதுகாப்பு இல்லைன்னா வேற யாருக்கு தான் பாதுகாப்பு இருக்குங்கிற ஒரு சூழல் இருக்கு.
ம்.
ஏன்னா அது நிர்வாக திறமையின்மை, அரசோட அலட்சியத்தினாலதான் அந்த மூன்று மாணவர்கள் இறந்து போயிருக்கிறதாவும் சொல்றாங்க.
ஆமா, ஏன்னா பார்க்கிங் ஸ்பேஸுக்கு விட வேண்டிய இடத்த அவங்க இல்லீகலா அங்க வந்து படிக்கிறதுக்கான இடமா மாத்திருக்காங்க. இது இது தொடர்பா பதிமூன்று இந்த மாதிரி அகாடமிஸ் வந்து மூடி இருக்கு டெல்லி மாநகராட்சி. ஏற்கனவே வந்து ஆம் ஆத்மி மேயர் தான் அங்க இருக்காங்க, ஷெல்லி. அவங்களுக்கு எதிராக போராட்டம்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் இதுக்கெல்லாம் இடம் கொடுக்கறது அப்படின்னு ஆம் ஆத்மியும் பாஜகவும் இந்த விஷயத்தை வச்சு மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. நான் டெல்லி முழுக்க பல இடங்கள்ல தண்ணி தேங்கி நிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது வந்து ரொம்ப மோசமா தான் இருக்கு இந்தியாவோட தலைநகரையே. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கன்வார் யாத்திரை பல பிரச்சனைகள் வந்து அதுல நடந்தது. இப்ப என்னன்னா, யூபியில் உள்ள காசியாபாத்ல ஒரு போலீஸ் வேனை போட்டு அடி அடின்னு அடிச்சு நொறுக்குறாங்க இந்த கன்வார் யாத்திரைக்கு போற ஆட்கள். அது என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அங்க வந்து போலீஸ் வந்து எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்.
யார் மேல ஃபைல் பண்ணியிருக்காங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அந்த போலீஸ் வேனை ஒருத்தர் ஓட்டிட்டு வந்திருக்காரு, போலீஸ் காவல்துறையில வேலை பார்க்குறவரு. அவர் தெரியாம உரசிட்டதா சொல்றாங்க ஒரு பாத யாத்திரை போன ஒருத்தர் மேல. அதனாலதான் அவரையும் போட்டு அடிச்சு அதுக்கப்புறம் அந்த காரையும் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இப்ப யூபி கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டிரைவர் ஏன் நீங்க அவர் மேல உரசுனீங்கன்னு சொல்லி அந்த டிரைவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதுதான் எதிர்கட்சிகள் சொல்றாங்க. அது கண் கூட இவ்வளவு வீடியோஸ் வந்திருக்கு, பொது சொத்தை வந்து இப்படி நாசப்படுத்தியிருக்காங்க, ஒருத்தரை போட்டு அடிச்சிருக்காங்க, அந்த சிசிடிவி வச்சு அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணாம அவங்கள காப்பாத்திருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து பாஜகவோட குண்டர்களா தான் இருப்பாங்கன்னு எதிர்கட்சிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் யூபியில காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைங்கிறதான் தெரியுது. அது காவல்துறை வந்து காவல்துறையை சேர்ந்தவங்க பாதுகாப்பாங்க, பாதுகாக்காம குண்டர்கள் வந்து பாதுகாக்கிறாங்க.
ம். ம்.
அதான் உச்ச நீதிமன்றமே சொல்லியிருந்தாங்க, எதுக்கு நீங்க வந்து எழுதி போடணும் வெளிப்படையா உரிமையாளர்கள் பேர் எல்லாமே, ஏதோ மறைமுக திட்டம் இருக்குன்னு அப்பயே எச்சரிச்சிருந்தாங்க. இப்ப அது நடந்திருக்கு. இப்ப அதுல போலீஸ் தான் எழுதியிருக்கு அந்த வேன்ல.
ம். ஆமா, அங்கேயே இப்படி நடக்குதுன்னா இந்த மாதிரி கடைகள்ல எல்லாம் என்ன நடக்கும், பேர் எழுதியிருந்தான்னு நினைச்சு பார்க்கவே இதாதான் இருக்குது. இன்னொரு பக்கம் யூபியில அந்த அலிகார் மாவட்டத்துல ஒரு அரசு ஆரம்ப பள்ளியில ஒரு டீச்சர் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வந்து விசிறி விட்டுட்டு இருக்காங்க, வரிசையா உட்காந்து சுத்தி உட்காந்து அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த ஆசிரியை டிம்பிள் பன்சால்ங்கிறவங்கள சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க இந்த வீடியோ வந்தோடனே.
அதான் பள்ளி அறைன்னு நினைச்சிட்டாங்க போல, அதான் தூங்கிருக்காங்க.
ம். மக்களவையில பட்ஜெட் மீதான விவாதம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து பேச ஆரம்பிச்சாரு. பேச ஆரம்பிக்கும் போதே அம்பானி அதானி அப்படின்னு வந்து பேர் சொன்னாரு. எதிர் திசையில இருக்கவங்களுக்குலாம் கோவம் வந்துருச்சு.
ம்.
அப்புறம் அந்த பேரை ரெண்டாவது வாட்டி சொல்லும்போது ஐயோ தெரியாம சொல்லிட்டேன், ஏ ஒன் ஏ டூன்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னாரு. இன்னும் கோவம் ஆயிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஓம் பிர்லா சபாநாயகர் வந்து இந்த பக்கம்லாம் அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னாரு, இந்த சைடு ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதெல்லாம் நடந்துச்சு. அவர் என்ன பேசியிருந்தார் ராகுல் காந்தினா, கல்விக்கு கடந்த இரண் இருபது ஆண்டுகள்ல இல்லாத வகையில ரொம்ப ரொம்ப குறைஞ்ச நிதி வந்து ஒதுக்கியிருக்கீங்க. இப்ப இந்த வேலை வாய்ப்பின்மை தான் உங்களோட அடையாளமாவே மாறிடுச்சு பாஜக அரசுக்கு.
ம்.
ஸோ அதுக்கு ஒரு பேண்டைட் போடுறதுக்காக இந்த இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சும்மா சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த டாக்ஸ் வரி போடுறாங்கல்ல ஜிஎஸ்டி, அதை வந்து டாக்ஸ் டெரரிசம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரி விதிப்பு வந்து சிறு குறு தொழில் நிறுவனங்களை முடக்கிருச்சு, நடுத்தர குடும்பங்களை முடக்கிருச்சு அப்படின்லாம் பேசியிருக்காரு. அந்த அக்னிபத் பத்தியும் பேசியிருக்காரு.
சம்பளம் வாங்குறவங்களையும் முடக்கி இருக்கு டாக்ஸ். ஏன்னா எல்லாரும் ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க ரிட்டர்ன் வாங்குறதுக்காக.
ம். அந்த அந்த
இவ்வளவு டாக்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம்னு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. நீங்க எல்லாம் லட்சக்கணக்கில் டாக்ஸ் கொடுத்துருப்பீங்க கவர்மெண்ட்ல.
ஆமா ஆமா, இடி வர போறாங்க ப்ரோ. அந்த டாக்ஸ் சைட்டே முடங்கிருச்சு, ஃபைல் பண்ற சைட்டே அந்த லெவல்ல தான் போயிட்டு இருக்கு.
ஏன்னா முப்பத்தொன்னுக்குள்ள வந்து ஃபைல் பண்ணணும். இப்ப கவர்மெண்ட் எச்சரிக்கையாக எடுத்திருக்காங்க, நீ ஏதாவது ரிட்டர்ன் பணம் வாங்குறதுக்காக முறைகேடா ஏதாவது சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்சு சட்டப்பூர்வமா தண்டனை வாங்கி கொடுப்போம்ட்டுலாம் மிரட்டல் விடுக்கிறாங்க மக்களுக்கு.
ம். ம் நம்ம மக்களும் வந்து இவங்க எலக்டோரல் பாண்ட்ல என்ன வாங்கினாங்கன்னே தெரியல.
இதுல என்னன்னா அவ்வளோ பணங்கள் வாங்குறாங்க நம்ம கிட்ட இருந்து, எல்லார்கிட்ட இருந்து பணம் வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வாங்கி குவிக்கிறாங்க. நமக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? ஒரு நல்ல சாலை அமைச்சு கொடுத்துருக்காங்களா? ஒரு நல்ல மருத்துவமனை இருக்கா, அரசாங்க மருத்துவமனை? இல்ல சென்னை மாதிரி ஏரியாக்கள்ல ஒரு நல்ல ஒரு பெரிய பார்க்லாம் எங்கேயாவது இருக்கா குழந்தைகள் விளையாடுற மாதிரி?
ம்.
எதுவுமே இல்லாம இவ்வளவு பணத்தை திருப்பி திருப்பி வாங்கி யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல நமக்கு.
வரி வாங்கி எங்க போகுதுன்னு தெரியல. பிரான்ஸ்ல ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் நடந்துட்டு இருக்கு. அதுல இந்தியாவுக்கு முதல் பதக்கத்தை வந்து வென்றிருக்காங்க மனு பாக்கர் அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து துப்பாக்கி சுடுதல் அந்த பத்து மீட்டர் ஷூட்டிங்ல வந்து இந்த பிரான்ஸ் மெடல் வந்து ஜெயிச்சு நம்ம கவுண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லா பக்கமும் வாழ்த்துக்கள் குமிஞ்சிட்டு இருக்கு. பிரதமர் மோடி போன்ல எல்லாம் பேசி அங்கேயே வந்து வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காரு.
நம்ம அங்கேயே வீடியோ கால்லாம் பண்றாங்க அவங்க, வீடியோ கால்லாம் அவங்க வந்து பார்த்து பேசுறாங்க பிரதமர் மோடிய.
வீடியோ ஆமா, அந்த வீடியோவும் நம்ம பாக்குறோம். அந்த மாதிரி வந்து நடந்திருக்கு.
இதுல என்னன்னா உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எதுனா இந்தியா அப்படிலாம் சொல்றோம் நம்ம.
ம். ம்.
ஆனா இப்ப ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா, சைனா எல்லாரும்
சைனா நம்மளோட ஈக்குவலா இருப்பாங்க மக்கள் தொகையில. ஆனா பதக்கப்பட்டியல்ல மேல போயிட்டே இருப்பாங்க.
பதக்கங்கள் மேல போய்கிட்டு இருக்கு. நம்ம அவங்கெல்லாம் கோல்டு மூணே வாங்கிருக்காங்கப்பா, நம்ம இப்பதான் பிரான்ஸ் ஒண்ணு ஒண்ணு வாங்குறோம். அந்த வீராங்கனைக்கு வாழ்த்துக்கள்.
வாங்குறோம். ம்.
இப்ப இந்த வரியெல்லாம் வாங்குறாங்கல்ல, அவ்வளவு பேர் விளையாட்டணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ம்.
அதுல ஊழல் அரசியல் இருந்தா எப்படி வர முடியும் ஒரு திறமையானவங்க இந்தியாவுக்குள்ளார?
ஆமா. ஆமா. அப்படிதான் இருக்கு நிலைமை.
இப்ப மோடி நிறைய பேர் கோல்டு வாங்கியிருந்தா எவ்வளவு பேர்ட்ட நீ வீடியோ கால் பேசிருக்கலாம். அதுக்காவது ஊக்குவிங்க விளையாட்டை, அதுல அரசியல் பண்ணாதீங்க.
ம். ஆமா. விளையாட்டுலயும் அரசியல் தான் நடந்துகிட்டு இருக்கு. அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்திமழை அந்த கையெழுத்து பிரதியோட இதழாசிரியர், நிறுவன ஆசிரியர் வந்து இளங்கோவன், அவர் வந்து மாரடைப்பால உயிரிழந்திருக்காரு. அவர் கால்நடை மருத்துவரும் கூட. பல பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து அவருக்கு இரங்கலை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் இரங்கலை பதிவு பண்ணிக்கலாம்.
மென்ஸ் ஆஃப்டர் தேர்ட்டி
ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சிருக்கோம். இனிமையாச்சும் நமக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் வாழணும்.
காட், இதோ உங்களுக்காக ஒரு health issue.
<laughs>
Nowadays me without reason for every twenty minutes.
உசுரே நீதானே நீதானே.
ஏ இது எப்படி பாடின பாட்டு நீ படிச்சுக்கிட்டு இருக்க.
சரி நீங்க பாடுங்க. இல்ல நீங்க பாடுங்க.
வேணா வேணா, ரகுமானுக்கு நான் செய்யற துரோகம் வேணும். அது லோக்சபா தேர்தலில் பாஜக ஆறு தொகுதிகளை வழங்கியது.
நம் ஆட்கள் தயங்கியதால் ஒரு தொகுதியில் மட்டும் நான் போட்டியிட்டேன்னு ஓபிஎஸ் சொல்றாரு.
ஒரு தொகுதிக்கே ஒரு பேர்ல ஆறு பேர் போட்டி. இதுல இன்னும் ஆறு தொகுதினா எத்தனை பேர் போட்டிக்கு வந்திருப்பாங்களோ? தமிழ் ராக்கர்ஸ் தளத்தின் முக்கிய அட்மின் ஸ்டீபன் ராஜை கேரள சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். செய்தி.
தமிழக சைபர் கிரைம் போலீசார் தமிழ் ராக்கர்ஸ்னு பேர் வச்சதுக்கு நாங்க தானே கைது பண்ணோம், அதுக்குள்ள நீங்க ஏன் கைது பண்ணீங்க?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தமிழ்நாட்டுல அரசியல் கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு, அரசியல் தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. இதை சொன்னது யாருன்னா செல்வ பெருந்தகை, கூட்டணியில் இருக்கிற முக்கியமான தலைவர். அவரே தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி திரும்பவுமே சட்ட ஒழுங்குல கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப காங்கிரஸ் ஒரு மாவட்ட தலைவர் நெல்லையில வந்து ஜெயக்குமார் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தாரு. அதே மாதிரி அரசியல் கொலை தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. இப்ப ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டாரு. நேத்து பாக்குறப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துல மூணு பேர் வந்து கொலை பண்ணிருக்காங்க. அரசியல் கொலைகள்னு சொல்றாங்க, முன்விரோதம்னு சொல்றாங்க. ஆனா நடந்துகிட்டே தான் இருக்கு, தடுக்கிற மாதிரி எதுவுமே இல்லை.
ம்.
நேத்து ஞாயிறா இல்ல கொலை ஞாயிறாம தான் இருந்து அரசியல் வட்டாரங்கள்ல. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் தான் வந்து காவல்துறை மந்திரி, அவருக்கு இந்த விருதை வந்து கொடுத்துடலாம். கொலை ஞாயிறு நீங்க டிவியில பாத்துக்கிட்டு இருக்கீங்க, செய்தியில கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சட்டத்துறை அமைச்சர் கேட்டா அதெல்லாம் முன்விரோதங்க, அதுக்கு அரசாங்கத்துக்கு என்னங்க சம்பந்தம் அப்படிங்கிறாரு. ம்
ம் புதுசா வராங்க, பழைய குற்றவாளிகளை கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்களாம். புதுசு புதுசா வராங்கன்னா அரசாங்கம் ஏன் வராங்கங்கிறத கண்டுபிடிக்கணும், அதை தடுக்கணும், அதுதான் அவங்க வேலையே.
ம்
அவங்களுக்கு வேண்டியதை, மக்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுத்தா குற்றம்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அதெல்லாம் அவங்க தான் பார்க்கணும்.
சரியா, பழைய குற்றவாளிகள்லாம் இப்ப ஆற்காடு சுரேஷ் தம்பி என்ன புது குற்றவாளியா?
அதானே.
பொன்னை பாலு அவர் பழைய குற்றவாளி தானே,
இப்ப இந்த இதுல ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைதான எல்லாருமே வந்து ஆல்ரெடி
பழைய குற்றவாளிகள் தான். அங்க என்ன கவனம் செலுத்துனீங்க? சப்பக்கட்டு கட்டுறாங்க.
அதுக்கு வேற பதில் சொல்லுவாங்க.
ஆனா சரி, அதனால கொலை ஞாயிறுங்கிற விருதை முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி.